நேற்று நடந்த விசாரணையில வந்து பாஜக எதிர்பார்த்த விஷயங்கள் எதுவும் வந்து நடக்கல ஆக்சுவலா. அதாவது விஜயை பயன்படுத்தி திமுகவுடைய ஓட் பேங்கை எவ்வளவு தூரம் குறைக்க முடியும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து அவங்க பாஜக ட்ரை பண்ணி பாக்குறாங்க. அவர் தனியா இருந்தா பெட்டரா, கூட்டணிக்கு இருந்தா பெட்டரான்ற அந்த விஷயத்துல வந்து இன்னும் ஒரு டிசிஷன் எடுக்கல ஆக்சுவலா. ஆனால் விஜய்கிட்ட வந்து என்ன சொல்றாங்க, நீங்க திமுகவோட ஓட் பேங்கை குறைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை நீங்க பண்ணணும். நீங்க வந்து எங்களை அட்டாக் பண்ற வேலையை வச்சுக்காதீங்க, எங்க ஓட் பேங்க்ல கை வைக்காதீங்க, அதிமுகல இருந்து ஆட்களை இழுக்காதீங்க.
ஓ!
அதிமுகல இருந்து நீங்க ஆட்களை இழுச்சீங்கன்னா AIADMK ஆதரவு ஓட் பேங்க் சதையும், அப்புறம் அது எங்களுக்கும் பிரச்சனையா வரும். இனிமே நீங்க அதிமுகல இருந்து ஆட்களை இழுக்கிற வேலையை விட்டுருங்க, ஆட்களை சேர்க்காதீங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லிருக்காங்க. இவரை வேற தனியா ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சுட்டாங்க போல இருக்கு ஒரு ரூம்ல, விசாரணை எல்லாம் முடிச்சுட்டு. அது ஒரு பெரிய மன அழுத்தத்தை கொடுத்துருக்கிறதா சொல்றாங்க. ஏன்னா அவர் தாவேக்காவோட கிட்டத்தட்ட பேசி முடிச்ச லெவல்ல தான் நடந்திருக்கு ஆக்சுவலா. அதனால இப்போ அவர் அமைதி ஆயிட்டார், சைலண்ட் ஆயிட்டார் அவர் ஆக்சுவலா. அது அவங்க கட்சிக்காரங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி. அவங்க வந்து இந்த சைடு என்டிஏ சைடே வர விரும்பல. அந்த தினகரனோட கூட இருக்கிறவங்கலாம் நம்ம வந்து தாவேக்காவோட போறதான் பெட்டர்னு சொல்லியிருந்தாங்க. எடப்பாடியை எதுக்கு அவரை எதுக்கு நம்ம வந்து வலிமைப்படுத்தணுன்றதான் கேள்வியா இருக்கு, முக்கியமான கேள்வியா இருக்கு. ஆனா அமித்ஷா விடமாட்டேன்றார். அமித்ஷா அவரை பிடிச்சி போட்ட உடனே இப்போ நம்ம அதிகமான இடங்கள் கேட்டு வெளில வந்துடலாமான்னு ஒரு எண்ணம் அவருக்கு இருக்கு தினகரனுக்கு. இருபது இடங்கள் கொடுத்தாதான் நான் கண்டினியூ பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வச்சிருக்காரு. நான் தான் முதலமைச்சர், என் தலைமையில தான் கூட்டணி, அதிகாரத்தில் பங்குன்னு போன்ற விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டு, பாஜக வந்து ஊழல் கட்சியை கூட்டணியில சேர்த்திருக்குன்னு சொல்லிட்டு, கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டு, இப்போ ஒரு மாசமா பாஜகவை பத்தி அடக்கி வாசிக்கிறார் விஜய். ஆனால் இந்த எலெக்ஷன்ல அவர் போய் சேர்றதை விட தனியா இருந்தா பெட்டரான்னு பாஜக ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்றாங்க. அவர் சேர்ந்தா பெட்டரா, சேராத இருந்தா தனியா இருந்தா பெட்டரா, எந்த சூழல்ல வந்து நமக்கு அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்றது அவங்க யோசனையா இருக்கு ஆக்சுவலா. AIADMK பிஜேபி சீட் ஷேரிங் இன்னும் முடியல. அவங்க வந்து ஐம்பது கேட்குறாங்க, இவங்க வந்து முப்பதுக்கு தாண்ட மாட்டேன்றாங்க ஆக்சுவலா. அது மட்டும் இல்லை, இவங்க கேட்குற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்கெங்க கோவில் இருக்கோ அங்கெல்லாம் கேட்குறாங்க. திருவண்ணாமலையில குடுன்றாங்க, திருத்தணியில குடுன்றாங்க, கோவில் இருக்கிற இடத்துல நாங்கள் போட்டி போடுவோம், திமுக வந்து இந்துக்களின் எதிரின்னு சொல்லிட்டு நாங்கள் ஓட்டு கேட்போம், மக்கள்கிட்ட அதுக்கு பெரிய ஆதரவு கிடைக்கும்ன்ற மாதிரி அவங்க.
<laughs>
ஏன்னா நீங்க அந்த மாதிரி சொல்லி ஓட்டு கேட்க மாட்டீங்க, AIADMK அந்த மாதிரி சொல்லி ஓட்டு கேட்காது. AIADMK வந்து திமுக அந்த மாதிரி சொல்றது இல்லை. அதனால பாஜக வந்து திமுகவை அந்த மாதிரி சொல்லி தான் பிரச்சாரம் பண்ணி தான் ஓட்டு கேட்கறாங்க. அதனால நாங்க கோவில் இருக்கிற இடத்துல போட்டி போட்டா நாங்க இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணா எங்களுக்கு வெற்றி சாத்தியம்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் சார். சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
சார், நேற்றைய தினம் சிபிஐ அலுவலகத்துல கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் விசாரணை நடந்துச்சு. அப்புறம் பின் அவருடைய கோரிக்கைக்கு ஏற்ப பொங்கலுக்கு பிறகு அவர் ச-, சம்மன் அனுப்பு-, அனுப்பும் பொழுது அவர் ஆஜராக வேண்டும் என்ற ஒரு அறிவிப்பும் தற்போது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இப்போது அ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அண்மையில ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டிருந்தாரு. அது அரசியல் களத்துல ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. அ விரைவில் ஒரு கட்சி வந்து நம்ம கூட்டணியில வந்து இணைய போகுது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. எந்த கட்சி அவர் மனதில் வைத்து சொல்லியிருக்கிறார்? நேர்காணலின் போது அவர் தலைமை அலுவலகத்தில் இவ்வாறு கூறியிருக்கிறார். ஒரு பக்கம் சிபிஐ விசாரணை போய் கொண்டிருக்கிறது. நீங்களும் தொடர்ந்து பாரதிய ஜனதா தன் வழிக்கு கொண்டு வருவதற்கு இப்படிப்பட்ட செயல்களில் நிச்சயமாக ஈடுபடும். அது விஜயினுடைய வாக்குமூலத்தை வைத்தே நீங்கள் வந்து தொடர்ந்து அதை சுட்டி காட்டுவீர்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமியுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம எப்படி பார்க்கிறது?
அதாவது நேற்று நடந்த விசாரணையில வந்து பாஜக எதிர்பார்த்த விஷயங்கள் எதுவும் வந்து நடக்கல ஆக்சுவலா. அதாவது விஜயை பயன்படுத்தி திமுகவுடைய ஓட் பேங்கை எவ்வளவு தூரம் குறைக்க முடியும் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து அவங்க பாஜக ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. அவர் தனியா இருந்தா பெட்டரா, கூட்டணிக்கு இருந்தா பெட்டரான்ற அந்த விஷயத்துல வந்து இன்னும் ஒரு டிசிஷன் எடுக்கல ஆக்சுவலா. ஆனால் விஜய்கிட்ட வந்து என்ன சொல்றாங்க, நீங்க திமுகவுடைய ஓட் பேங்கை குறைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும், எங்களை அட்டாக் பண்ணாதீங்க, திமுகவை அட்டாக் பண்ணுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்களும் நாங்களும் ஏதோ ஒரு பெரிய உங்களை நாங்கள் பழி வாங்குற மாதிரியான ஒரு தோற்றம் தெரியும், அது மூலமாக திமுகவுக்கு போற பாஜக எதிர்ப்பு ஓட்டுகளை உங்களுக்கு கொள்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. திமுக மக்கள் வந்து நம்ப மாட்டாங்க, விஜய் தான் வந்து பாஜகவுக்கு எதிரியா இருக்காரு, அதான் பாஜக அப்படி பழி வாங்குது அப்படின்ற, ஜனநாயகனுக்கு பழி வாங்குது, இதுக்கு பழி வாங்குது, சிபிஐ என்கொயரி கூப்பிட்டு கசக்கி புழியிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு எண்ணம் வந்ததுன்னா விஜய்க்கும் பாஜகவும் தான் வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி மக்கள் நினைப்பாங்க. அது வந்து திமுகவுக்கு போற ஓட்டை வந்து உங்களுக்கு திருப்பும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க கண்டுக்காதீங்க. உங்க ஜனநாயகனும் பிப்ரவரியில் ரிலீஸ் ஆனா பரவாயில்ல அப்படின்னா, ஜனநாயகன் பிப்ரவரியில் ரிலீஸ் ரிலீஸ் ஆனா ப்ரொடியூசருக்கு ஏகப்பட்ட கோடி நஷ்டமாகும், இவருக்கு அரசியல் ரீதியா பெனிஃபிட் ஆனா கூட. அதனால வந்து இவரால் வந்து எதுவுமே பதில் சொல்ல முடியல. ஆஹ் ரெண்டாவது வந்து பாஜக அணியில சேர்றதுன்ற ஒரு விஷயத்த வந்து கடைசியா கடைசியான ஆயுதமா அவங்க கையில் எடுப்பாங்க. அது இப்போ அவங்க நேற்று அந்த விஷயத்தை அவங்க ஆரம்பிக்கல. அதனால தான் இன்னைக்கு வர சொல்லியிருக்க வர சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அவங்கள பொங்கல் விழா கொண்டாடணும் அப்படின்ன உடனே சரி நீங்க நாலு நாள் கழிச்சு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அதனால பாஜக எதிர்பார்க்கிற மாதிரியான எந்த ஒரு பொலிட்டிக்கல் செட்டில்மெண்ட்டும் நேற்று நடக்கல. ஆனால் அவருக்கு சொல்லப்பட்டு விட்டது, திமுகவோட ஓட் பேங்கை குறைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை நீங்க பண்ணணும், நீங்க வந்து எங்களை அட்டாக் பண்ற வேலையை வச்சுக்காதீங்க, எங்க ஓட் பேங்க்ல கை வைக்காதீங்க, அதிமுகல இருந்து ஆட்களை இழுக்காதீங்க.
ஓ!
அதிமுகல இருந்து நீங்க ஆட்களை இழுச்சீங்கன்னா AIADMK ஆதரவு ஓட் பேங்க் சதையும், அப்புறம் அது எங்களுக்கும் பிரச்சனையா வரும். இனிமே நீங்க அதிமுகல இருந்து ஆட்களை இழுக்கிற வேலையை விட்டுருங்க, ஆட்களை சேர்க்காதீங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிருக்காங்க. அது எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியாது. அது அதெல்லாம் இவர் கேட்டிருக்காரு. கேட்டுட்டு இவரை வேற தனியா ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சுட்டாங்க போல் இருக்கு ஒரு ரூம்ல, விசாரணை எல்லாம் முடிச்சுட்டு. அது ஒரு பெரிய மன அழுத்தத்தை கொடுத்துருக்கிறதா சொல்றாங்க. ஏன்னா அவர் ஒரு ஆக்டர், ஒரு பெரிய ஒரு செல்வாக்கு மிக்க நடிகர். அவர் வந்தாருன்னா செட்டே அதிரும், எல்லாருமே அப்படியே பயந்து நடுங்கிட்டு இருப்பாங்க. இல்ல விஜய் வந்துட்டாரு, ஒரு ஹீரோ, பெரிய ஹீரோ, செல்வாக்கு மிக்க ஹீரோ அப்படின்னு திரைப்பட உலகம் வந்து கிட்டத்தட்ட அவரை அனுசரிச்சுட்டு போகக்கூடிய நிலையில அவருக்கு மாறான ஒரு உலகத்துல வந்து அவரை போட்டு உட்கார வச்சு அவரை வந்து ஒரு மன ரீதியான ஒரு பெரிய அழுத்தத்துக்கு வந்து பாஜக ஆளாக்கி இருக்காங்கன்றதான் பாயிண்ட். அது தவிர வந்து ரொம்ப அங்க கரூர் சம்பவத்தை பத்தி ரொம்ப அதிகமா பேசியிருக்காங்க. அந்த பஸ்ஸுக்குள்ள அவங்க பேசின விஷயங்கள்லாம் ஏதோ டேப்பா இருக்கிறதா கேள்விப்படுறோம். பஸ்ஸுக்குள்ள ஆதவ் அர்ஜுனா விஜய் பேசின விஷயங்கள்லாம் டேப்பா இருக்கிறதா சொல்றாங்க. அதுல வந்து இப்படியே இருக்கட்டும், கூட்டம் இப்படியே இருக்கட்டும், இதே மாதிரி இருக்கட்டும், நீங்க உள்ள போங்க, அது மாதிரி, அதாவது இந்த க தள்ளுமுள்ளு ஏற்படுற அளவுக்கு போனா பரவாயில்லன்ற அளவுக்கு அவங்க பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து அந்த அவங்க பஸ்ஸுக்குள்ள பேசினது ஏதோ வந்திருக்கு போல் இருக்கு. பஸ்ஸுக்குள்ளேயே அவங்க பேசியிருக்கிறதெல்லாம் வந்திருக்கு போல் இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் போலீஸ் கையில இருக்குன்றாங்க. அது எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியாது. அதை வந்து அங்கே பிரசன்ட் பண்றதுக்காக தான் சொல்றாங்க. அதுவும் எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியாது. ஸோ இதெல்லாம் வந்து அவருக்கு சேர்த்து ஆதவ் அர்ஜுனாட்ட, நிர்மல் குமார்கிட்ட, புஸ்ஸி ஆனந்த் கிட்ட கேட்ட அதே கேள்வி இவர்கிட்ட கேட்கும்போது இவர் பல விஷயங்களை முரண்பட்ட பதில சொல்லியிருக்காரு. அவங்க சொன்ன பதில் வேற, இவங்க சொன்ன பதில் வேற. ஸோ அதுல வேற சிக்கின்னு இருக்காரு. அதனாலதான் நேற்று அவர் பேரஞ்ச மாதிரி வெளியில வந்திருக்காரு. ஆக்சுவலா இமிடியட்டா அவரால் எந்த விஷயத்தையும் பதில் சொல்ல முடியல. அதனால எனக்கு ஒரு கேப் கொடுங்க, நான் சென்னை போயிட்டு வந்துடுறேன்ற மாதிரி சொல்லிட்டு வந்திருக்காரு. ஆனா பாஜக எடப்பாடி சொன்னதுக்கும் அதுக்கும் இப்ப சம்பந்தம் இல்லை. இவ்வளவு சீக்கிரம் வந்து தாவேக்காலாம் வழிக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அது கொஞ்சம் கொஞ்சம் நாட்கள் ஆகும். இன்னும் இருபது இருபது இருபத்தஞ்சு நாட்கள் கூட ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது அவர் கூட்டணிக்கு இழுக்கிறதா இல்லை தனியா அவரை நிக்க வச்சு திமுக ஓட் பேங்கை ஸ்பாயில் பண்றதான்னு தான் பாயிண்ட். திமுக ஓட் பேங்கை ஸ்பாயில் பண்றதுன்னா சதி போன்ற விஷயங்கள், செந்தில் பாலாஜியை சாட்சிக்கு இழுக்கிற விஷயம், இல்லை விசாரணைக்கு இழுக்கிற விஷயங்கள்லாம் நடக்கணும். அதெல்லாம் வந்து நடந்ததுனாதான் விஜய் வந்து ஒத்துட்டாரு, பாஜகவுடைய கோரிக்கைக்கு ஏதோ ஒத்துட்டுருக்காரு, இல்லை அவங்களோட அனுசரிச்சு போக விரும்ப போகிறதுக்கு ஒத்துட்டாரு, அல்லது பாஜக இனிமே அட்டாக் பண்ண மாட்டார் எலெக்ஷன்ல, இந்த AIADMK ஆட்கள் இழுக்க மாட்டாரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்பதான் நடக்கும். அது இனிமே ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல தான் தெரியும், இருபது நாள்ல தான் அவங்க குறைஞ்சி தெரியறதுக்கு. அதனால தவெக வந்து எடப்பாடி சொல்ற மாதிரி தவெக அங்க வர மாதிரியான வாய்ப்புகள் இல்லை.
ம்.
அதே மாதிரி தினகரன் போய் பாஜக அமித்ஷாவோட செட்டில் ஆயிட்டார். அமித்ஷா கூப்பிட்டு பிப்ரவரி செகண்ட் அன்னைக்கு உங்களுக்கு ஃபெராவோட இது கொடுத்துருக்கோம், அது இதுன்னு சம்மன் கொடுத்துருக்கோம்னு அவர் எதுக்குடா நமக்கு ஒன்பது, சரி ரைட் ஓகே நான் உங்களுடைய கூட்டணியில் இருக்கேன்ற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டார்.
ஓ!
அவர் தாவேக்காவோட கிட்டத்தட்ட பேசி முடிச்ச லெவல்ல தான் நடந்திருக்கு ஆக்சுவலா. அதனால இப்போ அவர் அமைதி ஆயிட்டார், சைலண்ட் ஆயிட்டார் அவர் ஆக்சுவலா. அது அவங்க கட்சிக்காரங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி. அவங்க வந்து இந்த சைடு என்டிஏ சைடே வர விரும்பல. அந்த தினகரனோட கூட இருக்கிறவங்கலாம் நம்ம வந்து தாவேக்காவோட போறதுதான் பெட்டர்னு சொல்லியிருந்தாங்க. எடப்பாடியை எதுக்கு அவரை எதுக்கு நம்ம வந்து வலிமைப்படுத்தணுன்றதுதான் கேள்வியா இருக்கு, முக்கியமான கேள்வியா இருக்கு. ஆனா அமித்ஷா விடமாட்டேன்றார். அமித்ஷா அவரை பிடிச்சி போட்ட உடனே இப்போ நம்ம அதிகமான இடங்கள் கேட்டு வெளில வந்துடலாமான்னு ஒரு எண்ணம் அவருக்கு இருக்கு தினகரனுக்கு. இருபது இடங்கள் கொடுத்தாதான் நான் கண்டினியூ பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வச்சிருக்காரு. ஆனா இருபது இடங்கள்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. அவங்க வந்து எட்டு இடங்களுக்கு மேல கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப அந்த இடத்த ஒரு காரணமா சொல்லி வெளில வரலாமான்னு இப்ப யோசிச்சுட்டு இருக்காரு தினகரன். அது அவர் என்ன முடிவு பண்ணுவார் தெரியாது. அதனால அவரும் வந்து இவர் சொல்ற இன்னொரு கட்சியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதுவும் it may take some time. இதுக்கு மீதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா தேமுதிக இருக்கு, இல்ல ஜான் பாண்டியன் இருக்காரு, புதிய தமிழகம் இருக்கு. இந்த ரெண்டு பேர்ட்டையுமே AIADMK பேசிட்டு இருக்காங்க. ஜான் பாண்டியன் பேசிட்டு இருக்காங்க. ஜான் பாண்டியன் வந்து அவருக்கு வந்து தாவேக்கால போறதுக்கு ஒன்றும் ஜான் பாண்டியனுக்கு பெரிய உடன்பாடெல்லாம் கிடையாது. அதனால வந்து ஒரு பாஜக AIADMK அணியில வந்து செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. புதிய தமிழகம் வந்து தவெக கதவை தட்டின்னு இருக்காங்க. அதே சமயம் தேமுதிக அது ஒரு கொஞ்சம் பெரிய மீனா இருக்குது ஆக்சுவலா. அதை வந்து பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னா அதுவும் கிட்டத்தட்ட வந்து அமித்ஷாவோட பிடியில வந்து அவங்க மாட்டிட்டாங்க. நீங்க வந்து திமுக சைடு போகவே கூடாது அப்படின்ற மாதிரி அமித்ஷா வந்து சொல்லிட்டார் போல இருக்கு தேமுதிகவுக்கு. திமு திமுகல வந்து கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் தேமுதிக வந்து ஒரு ஃபைனலைஸ் பண்ற ஸ்டேஜில் வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட வேலு, அமைச்சர் வேலு கிட்டத்தட்ட ஃபைனலைஸ் பண்ற லெவலுக்கு அதை வந்துட்டார். வந்துட்ட பிறகு டக்குன்னு வந்து அந்த திமுக மாவட்ட தேமுதிக மாவட்ட செயலாளர்களுக்கும் திமுக சைடு தான் போகணும்னு விருப்பம். அது வந்து பிரேமலதாக்கு என்னன்னா ரெண்டு சைடும் கேம் விளையாடலான்னு பார்த்தாங்க. அவங்க எல்லாருமே திமுக சைடு போகணும்னு சொல்லிட்டாங்க. திமுகல போனா ஐந்து இடங்களுக்கு மேல கிடையாதுன்றது அங்க பிரச்சனைங்க. திமுகல ஐந்து இடங்கள் தான் அங்க கொடுப்போம், அதுல நீங்க மூணு வின் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாமகவுக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அவ்வளவு கொடுக்கணும்னு AIADMK கோரிக்கை வைக்கிறாங்க தேமுதிக. அது தவிர வந்து எங்களுக்கு தேர்தல் செலவுக்கு தொகுதிக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட அஞ்சு கோடி பத்து கோடி இந்த மாதிரி ஏதோ கேட்கறாங்க. தொகுதி செலவுக்கு பணம் வேணும்னு கேட்கறாங்க. அது பாஜக கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கு, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. AIADMK கூட கொடுக்க வேண்டாம், பாஜக வந்து பாஜக உலகத்திலே பணக்கார கட்சியாச்சு, அதனால அவங்க கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. பாயிண்ட் என்னன்னா இடங்கள் வந்து ரொம்ப கம்மியாது. ரெண்டாவது தேமுதிகவுக்கு ராஜ்யசபா கொடுத்தா அன்புமணியும் ராஜ்யசபா கேட்கிறாரு, ஜி கே வாசனும் ராஜ்யசபா, எத்தனை ராஜ்யசபா கொடுக்க முடியும்? அப்போ பாஜக யாரையும் வெளி மாநிலத்தில் அகாமடேட் பண்ண மாட்டாங்க. தமிழ்நாட்டுல அதிமுகவே அகாமடேட் பண்ணணும்னா வாசனையும் அகாமடேட் பண்ணாங்க ஏற்கனவே, அன்புமணியும் அகாமடேட் பண்ணாங்க. இப்ப நாங்களே தொடர்ந்து அகாமடேட் பண்ணுமா, நீங்களும் அகாமடேட் பண்ணுங்கன்னு எடப்பாடி சொல்றார் பாஜக. நீங்க எப்படி வந்து முருகனை அகாமடேட் பண்ணீங்கல்ல, உங்க கட்சியை சேர்ந்த முருகனை வந்து மத்திய பிரதேசல அகாமடேட் பண்றீங்கல்ல, அது மாதிரி இந்த கூட்டணி கட்சி ஆட்களை நீங்க அகாமடேட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க போல இருக்கு. ஆனா அது பாஜக சொல்றாங்க, எங்க கட்சி ஆளுங்கன்னா நாங்க எந்த மாநிலத்துல வேணா பண்ணுவோம், இதை வந்து கூட்டணி கட்சி ஆளுங்களை பண்ண எங்க பார்ட்டி ஆளுங்க சும்மா இருக்க மாட்டாங்க அப்படின்னு அப்படின்னு அவங்க சொல்றாங்க, பாஜக சொல்றாங்க. அதனால இப்ப தேமுதிகவுக்கு ராஜ்யசபா இருபத்தஞ்சுல கொடுக்க வேண்டிய ராஜ்யசபா இருபத்தாறுல தான் கொடுப்போம்னு ஏற்கனவே அவங்க சொல்லிட்டாங்கன்னு விஜய் பிரேமலதா சொல்லியிருக்காங்க. அப்ப இருபத்தாறுல வந்து ராஜ்யசபா வந்து உறுதி, அவங்க கொடுக்கறது உறுதி. அன்புமணிக்கு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியாது. அன்புமணிக்கும் ப்ராமிஸ் பண்றதா சொல்றாங்க. ரெண்டு வேகன்சியும் வந்து தோழமை கட்சி கூட்டணி கட்சிகளை கொடுத்துட்டா AIADMK காரங்க அவங்க எப்படி இதை பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலா வந்து அது அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கும், தேர்தலுக்கு அப்புறம் என்ன மாதிரி நிலைமை வரும், அப்போ வந்து நமக்கு ராஜ்யசபா ஆட்களை தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு எம்எல்ஏக்கள் வருவாங்களா, தேர்தல் முடிவுகளை பத்தி ஒன்றும் சொல்ல முடியாது இல்ல. அதனால இருக்கிறதுல நமக்கு கிடைக்காதா அப்படின்றது AIADMK காரங்களோட விருப்பம். தம்பித்துரை வந்து பத்தாவது தடவையா எனக்கு எம்பி போஸ்ட் கொடுன்னு அடம்பிடிக்கிறார் அவரு. அவரு இது ஆயுள் முழுக்க எம்பியாவே இருக்கணும்னு நினைக்கிறார் போல் இருக்கு.
<laughs> ம்.
அவர் என்ன சொல்றாரு, எனக்கு எம்பி கொடுன்றார். அவருக்கு வந்து இப்ப எம்பி கொடுத்தீங்கன்னா இன்னொரு எம்பி, ஒரு எம்பி தான் வந்து ராஜ்யசபா தான் கொடுக்க முடியும். அது தேமுதிகவா பாமகவா, பாமக அன்புமணியான்றது ஒரு கேள்வி இருக்கு. ஸோ தேமுதிக பொறுத்த மட்டும் பாஜக அவங்களை கன்வின்ஸ் பண்ணி எப்படியும் வந்து காம்போ பிளான்ல ஒர்க் பண்றாங்க. காம்போனா இடங்கள் பிளஸ் வேறு பல விஷயங்கள். இந்த காம்போல ஒர்க் பண்ணும்போது
ஆ சார், இபிஎஸ் உடைய அந்த ஸ்பீச்ச நம்ம எப்படியும் பார்க்கலாம்ல சார். இப்போ ஒரு பக்கம் சிபிஐ விசாரணை போய் கொண்டிருக்கிறது. அந்த சமயத்தில் அவர் விருப்ப மனு கொடுத்தவர்களிடம் நேர்காணலின் போது இப்படிப்பட்ட ஒரு கருத்தை அவர் தன்னுடைய நிர்வாகிகள் மத்தியில் வைத்திருக்கிறார் என்று. ஏன்னா ஏற்கனவே அவர் தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்தவர். கொடியசைக்கும் போது பிள்ளையார் சுழி போட்டாச்சுன்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா ஆரவாரமா பேசியவர். ஆர் வி உதயகுமார் எல்லாம் வந்து பொதுவெளியில எப்படியாவது தவெக தவெக வந்துடணும், இல்ல கடவுள் நினைச்சாலும் உங்களை காப்பாற்ற முடியாது அப்படின்லாம் கெஞ்சி கூத்தாடியவர். அப்போ அவங்க கணக்குல இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்துரும், பிஜேபி அழைச்சிட்டு வந்துரும் எப்படியாவது அப்படிங்கிற ஒரு விருப்பம் திரு எடப்பாடி பழனிசாமிக்கும் AIADMK நிர்வாகிகளுக்கும் இருக்க இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
கண்டிப்பா இருக்கு சார், நான் இல்லைன்னு மறுக்கவே இல்லை. பாஜக அதற்கான வேலைகளை செய்யுன்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் நான் தான் முதலமைச்சர், என் தலைமையில தான் கூட்டணி, அதிகாரத்தில் பங்குன்னு போன்ற விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டு, பாஜக வந்து ஊழல் கட்சியை கூட்டணியில சேர்த்திருக்குன்னு சொல்லிட்டு, கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டு, இப்போ ஒரு மாசமா பாஜகவை பத்தி அடக்கி வாசிக்கிறார் விஜய். ஆனால் இந்த எலெக்ஷன்ல அவர் போய் சேர்றதை விட தனியா இருந்தா பெட்டரான்னு பாஜக ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்றாங்க.
ம்.
அவர் சேர்ந்தா பெட்டரா, சேராத இருந்தா தனியா இருந்தா பெட்டரா, எந்த சூழல்ல வந்து நமக்கு அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்றது அவங்க யோசனையா இருக்கு ஆக்சுவலா. அதுதான் அவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அந்த அடிப்படையில் ஒர்க் பண்ணாங்க. அதனால தவெகவை சேர்க்கறது வந்து கடைசி ஆப்ஷனா இருக்கலாம். அது இமிடியட்டா நடக்கிறதுக்கான ஒன்னு ரெண்டு நாட்கள்ல நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது.
ம்.
அது அப்படியே நடந்தாலும் கடைசி கட்டத்துல நடக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கே தவிர இப்ப நடக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அது வந்து ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு வாய்ப்பு உள்ள ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். அது கடைசி கட்டத்துல தான் அது நடக்கும். ஆனால் அவர் தனியா நின்று அவர் எப்படி திமுக ஓட்டை ஸ்பாயில் பண்றதுக்கு நம்ம என்னென்ன பண்ண முடியும், அதுக்கு இவர் என்ன பண்ணுவார், இவர் எப்படி வழி கொண்டு வரலாம் அப்படின்ற பாயிண்ட் தான் அவங்க ஒர்க் பண்றாங்க ஆக்சுவலா. கூட்டணிக்கு கொண்டு வர்றதுன்றது வந்து விஜயை வந்து நீங்க அதுக்கு தயார் பண்றது வந்து கொஞ்ச நாள் வேணும் அதுக்கு ஆக்சுவலா. ஏன்னா அவர் வந்து டக்குன்னு வந்து இதுல வந்து சேர்ந்தாருன்னா அவருடைய இமேஜ் வந்து ஸ்பாயில் ஆயிடும். இங்க பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் கம்ப்ளீட்டா அவருக்கு எதிராக திரும்பிடும்.
ம்.
பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள்னா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க மைனாரிட்டி ஓட்டு மட்டும் இல்ல, மைனாரிட்டியை தாண்டி பெரும்பான்மை மக்கள் பாஜக எதிர்ப்பு நிலையில கூட இருக்காங்க, அவங்க ஓட்டு கூட மாறிடும்.
ம்.
ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது உடனடியாக வந்து தவெக ஒரு டிசிஷன் எடுப்பாங்க எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
அதனால இவரு எடப்பாடி சொன்ன விஷயம் வந்து மோஸ்ட்லி அது தேமுதிக அல்லது ஜான் பாண்டியன் கட்சியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இவங்க ரெண்டு பேரும்
சார், இப்போ இப்போ இந்த கூட்டணிய ஒரு வடிவமைப்பதற்கு ஒரு ஃபார்மேஷன் பண்ணி எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு இப்போ நேரம் வந்துருச்சு அப்படிதானே பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இப்போ பிரதமர் மோடி அவர்கள் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழகம் வர இருக்கிறாரு. அது ஊர்ஜிதமாகிவிட்டது நேற்றைய தினம். சென்னையில தான் வந்து அவர் வரப்போறாரு அப்படின்ற ஒரு தகவலும் வந்துருச்சு.
சொல்லுங்க.
இப்போ பிரதமர் அவர்கள் பங்கேற்கக்கூடிய அந்த மேடையில் என்டிஏ தலைவர்கள் எல்லாரும் ஐக்கியமாகி இருக்கணும் அப்படிங்கிற அசைன்மெண்ட் தானே அமித்ஷா அவர்கள் இபிஎஸ் கிட்டயும் அறிவுறுத்தி இருக்காரு, நயினார் நாகேந்திரன் அறிவுறுத்தி இருக்கிறாரு. அப்ப அந்த சமயத்துல எல்லாரும் வந்துடணும், கூட்டணி ஃபார்ம் ஆயிரணும், ஜனவரி இருபத்தி மூணுக்கு பிறகு பிரதமரனோட வருகையில நம்ம மக்கள் மத்தியில் எஸ்டாப்ளிஷ் பண்ணி பிரச்சாரத்துக்கு நம்ம போக ஆரம்பிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு பிளான் தானே போட்டு வச்சிருப்பாரு திரு அமித்ஷா அவர்கள்.
அந்த பிளானுக்கு வந்து தவெக ஒத்துப்பாங்க, ஒத்துக்க மாட்டாங்க சார். அவங்க they will take more time. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இவர் தனியா நிக்க வச்சு திமுக ஓட்டை எவ்வளவு பிரிக்கிறாரோ அதுக்கு என்ன மேக்சிமம் வழி இருக்கோ அதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
இல்ல வந்து அது கடைசி கட்டமாக தான் அவரை கூட்டணிக்கு சேர்ப்பாங்க. இம்மிடியா இருபத்தி மூணு இருபத்தி மூணாம் தேதிக்கு இன்னும் பத்து நாள் தான் இருக்குங்க.
ம்.
பத்து நாளுக்குள்ளெல்லாம் வந்து
சோ அப்ப இன்னும் ஓரிரு நாட்கள்ல கட்சிகள் வரும்னாரு இல்லையா? அப்ப எதை மென்ஷன் பண்ணிருக்காரு இபிஎஸ்?
அவர் வந்து ஜான் பாண்டியன் கட்சி அல்லது தேமுதிகவை தான் மென்ஷன் பண்றாரு. தினகரன் கூட நேரடியா வந்து
ஓகே, ஜான் பாண்டியன் இன்னைக்கு பிரத்யேகமா ஒரு தனியார் தொலைக்காட்சியில பேட்டி கொடுத்துட்டாங்க. நாங்க என்டிஏல தான் இருக்கிறோம், அஞ்சு சீட் வரைக்கும் நாங்க கேட்டிருக்கிறோம், நாங்க பேரை பேசிட்டு இருக்கோம்னு ஓப்பனா சொல்லிட்டாரு. நேத்து நேற்றைய தினம் ராஜகண்ணப்பன் அமைச்சர் அவர்கள் ராமதாஸ் மற்றும் ஜான் பாண்டியன் பேசுறாங்கன்னு சொன்னாங்க.
அவர் தான் வருவாரு,
அதை மறுத்திருக்காரு அவரு.
அவர் தான் சார் வரப்போறாரு. ஜான் பாண்டியன் தான் வரப்போறாரு. ஜான் பாண்டியன் தான் அவருக்கு தான் பேசி ஃபைனலைஸ் பண்ண போறாங்க.
ம்.
தேமுதிகவும் ஃபைனலைஸ் பண்றதுக்கான ஸ்டேஜ் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. திமுக வந்து கிட்டத்தட்ட பேர முடிச்ச நிலையில அமித்ஷா உள்ள போது தேமுதிக வீழ்த்திட்டார். அப்ப இப்போ அவங்களுக்கு வந்து இந்த இடங்கள் தான் பிரச்சனை. பாமக பாமகவுக்கு கொடுக்குற அளவுக்கு இடங்கள் கொடுக்கணும்னா நீங்க பாமக அளவுக்கு நீங்க ஸ்ட்ரென்த்தா இருக்கீங்களா? நீங்க பாமக அஞ்சு எம்எல்ஏ ஏற்கனவே இருக்காங்க, உங்களுக்கு யாராவது இருக்காங்களா? இல்லையே. நீங்க என்ன ஓட்டு வாங்கினீங்க? நீங்க டூ பர்சன்ட் ஓட்டு வாங்கினீங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல, அதிமுகவோட சேர்ந்து வாங்கினீங்க. அது கூட விஜயகாந்த் இறந்து போன அந்த இருபத்தி மூணு வருஷம் அவர் இறந்து போனார். அதுக்கப்புறம் அந்த தேர்தல்ன்றதுனால அந்த அனுதாபத்துல வந்து கொஞ்சம் விழுந்திருக்கலாம். ஆனா நீங்க இருபத்தொன்னுல வாங்கினது என்ன, zero point four three percent தான் ஓட்டு வாங்கினீங்க. உங்களோட ஓட்டு அவ்வளவுதான் இருந்தது. விஜயகாந்த் இறந்து போன அனுதாபத்துல பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அதிகமா வாங்கினீங்க. உங்களுக்கு எதுக்கு அவ்வளோ அவ்வளோ இடங்கள் ஏன் தரணும்னு அதிமுக பாஜக கேள்வி கேட்கறாங்க. அதனால அவங்களும் வந்து அதிகபட்சம் எட்டு இடங்களுக்கு மேல கொடுக்கறதுக்கு ரெடியா இல்லை. அதிகபட்சம் ரொம்ப ரொம்ப மிஞ்சி போனா பத்து இடங்களுக்கு மேல கொடுக்கறதுக்கு ரெடியா இல்லை. ஸோ இந்த சூழல்ல வந்து இவங்க அந்த இடங்களை ஏத்துப்பாங்களா? அவங்க பத்து இடங்கள் கொடுத்த அதிமுகல அது ரெண்டு இடத்துல வின் பண்றதுக்கு பதிலா திமுக அஞ்சு இடங்கள் வாங்கி ஒரு மூணு நாலு இடங்கள் வின் பண்ண முடியும்னு தேமுதிகலே ஒரு குரல்கள் இருக்கு, மாவட்ட செயலாளர் குரல்கள்லாம் இருக்கு. அதுல வெற்றி வாய்ப்பு ஜாஸ்தியா இருக்குங்க திமுக திமுகல. அந்த அணி காம்பாக்டா இருக்கு. காங்கிரஸ் இவ்வளவு எல்லாம் கலெக்டா பண்ணா கூட கடைசியில அவங்க காங்கிரஸ் அதோட தான் போவாங்க, வேற வழி கிடையாது. ஏன்னா காங்கிரஸை வந்து நீங்க சேர்க்கக்கூடாதுன்றது இன்னொரு கண்டிஷன். யாருக்கு? விஜய்க்கு. காங்கிரஸை நீங்க சேர்க்கக்கூடாது, நீங்க தனியா தான் நிக்கணும். காங்கிரஸை சேர்த்து அதுக்கு ஒரு பலம் கொடுக்காதீங்க. காங்கிரஸ்ல இருந்து ஆளு காங்கிரஸோட கூட்டணி வச்சுக்கூடாது, அதிமுக ஆட்களை சேர்க்கக்கூடாது. நீங்க தனியாவே இருந்து திமுக எவ்வளவு பலவீனப்படுத்தணுமோ அந்த மைனாரிட்டி ஓட்டு எடுக்க முடியுமோ அதெல்லாம் எடுக்கணும். இதெல்லாம் வந்து விஜய்க்கு தனியா நின்னா செய்ய வேண்டிய விஷயங்கள் பாஜக சொல்லி இருக்கிறது. ஆக்சுவலா அவர் கூட்டணின்றது கடைசி கட்டம். திமுக தோக்கடிக்கவே முடியாது, திமுக ரொம்ப ஸ்ட்ராங்கா எமர்ஜ் ஆகுது, திமுகவுக்கு தான் ஆதரவு இருக்கு. அவங்க பல்வேறு கருத்து கணிப்புகள் எடுக்கிறாங்கல்ல, மினிஸ்ட்ரி ஹோம் டிபார்ட்மெண்ட் அந்த அமித்ஷாவோட டிபார்ட்மெண்ட்ல நிறைய கருத்து கணிப்பு எடுத்துனே தானே இருக்காங்க, ஐபிலாம் கருத்து கணிப்பு எடுத்துனே தானே இருக்காங்க. கடைசி நிமிஷத்துல வேற வழியில திமுக இன்னும் ஸ்ட்ராங்கா தான் சார் இருக்கு, அதுக்கு எட்ஜ் இருக்கு அப்படின்னா அப்பதான் தவெகவை நீங்க வரணும்னு சொல்லுவாங்க. அதுக்கான வாக்குறுதிகள்லாம் வாங்குறதுக்கு அவங்களுக்கு இன்னும் ப பல தடவை பேச வேண்டியதா இருக்கு. அதனாலதான் விஜய் இன்னைக்கு வர சொன்னாங்க, இன்னைக்கு அவர் வரல, பொங்கலுக்கு அப்புறம் வரேன்னாரு. பொங்கலுக்கு அப்புறம் போட்டு மாட்டுவாங்க. ஆனா பொங்கலுக்கு அப்புறம் மாட்டின பிறகு அவர் உடனடியாக டிசிஷன் எடுப்பார். ஆனா தேர்தல் அனௌன்ஸ் பண்ண பிறகுதான் அதை எடுப்பார். ஆக்சுவலா அனௌன்ஸ் பண்றதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன முன்ன பின்ன தான் எடுப்பார் அவர் ஆக்சுவலா. அதனால வந்து தேமுதிகவை பொறுத்த மட்டும் அவங்க தான் வந்து கிட்டத்தட்ட போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது வந்து திமுக அந்த இடத்துல மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது கடைசி கட்ட இதுல வந்து ஏதோ ஃபெயில் ஆயிருக்கு ஆக்சுவலா. அதுதான் என்னுடைய பாயிண்ட். ஆனா பிரேமலதாவை பத்தி நம்ம எதுவும் உறுதியா சொல்ல முடியாது சார். அவங்க இந்த பக்கம் அந்த பக்கம் மாறி மாறி அது சொன்னா அவங்களுக்கு கோவம் வருது அவங்களுக்கு. கடந்த காலத்துல நீங்க இப்போ இந்த தடவை என்ன சொல்றாங்க, நாங்க சத்திரியனா இருக்கிறத விட சாணக்கியனா இருக்க விரும்புறோம் அப்படின்றாங்க. அந்த கூட்டத்துல அவங்க சொல்றாங்க சத்திரியனா இருக்கிறத விட சாணக்கியனா. இப்ப சாணக்கியன்னா வந்து ஏதோ தந்திரம் பண்ணணும்னு அர்த்தம். சாணக்கியன்ற சாணக்கிய விஷயங்களே எல்லாம் தந்திரம் பண்ற விஷயங்கள் தானே. அதனால ஏதோ ஒரு தந்திரம் பண்ணணும். சாணக்கியம் அந்த அவங்களுடைய அவங்களுடைய நோக்கம் நிறைவேறத்துக்கு எப்படி வேணா நீங்க செயல்படலாம். அதான் சாணக்கியத்தனம், அதான் அரசியல் சாணக்கியம். அப்ப நீங்க வந்து உங்களுக்கு அதிகமான தொகுதிகள் வேணும் அப்படின்னா அதுக்கு நீங்க அதிமுகல நீங்க கேட்டது கிடைச்சது எல்லாமே கிடைச்சதுன்னா அங்க போயிடுவீங்க. இல்லாட்டி அங்க கிடைக்கல கிடைக்காது அப்படின்னு சொன்னா இங்க போவீங்க. அந்த மாவட்ட செயல் தேமுதிக மாவட்ட செயலாளர் தான் உறுதியா இருக்காங்க திமுக பக்கம் போகணுன்ட்டு. ஸோ அது அவங்களை எப்படி வந்து பிரேமலதா சமாளிக்க போறாங்கன்னு இருந்து பார்க்கணும். ஆனா அந்த சுதீஷ் என்ன சொல்றாரு, எப்படி நம்ம AIADMK பாஜக கூட்டணியில தான் சேரணும், அவங்க தான் வின் பண்ணுவாங்க, திமுக வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவா இருக்கு அப்படின்னு சுதீஷோட பாயிண்டா இருக்கு. ஆனா தேமுதிக மாவட்ட செயலாளர் என்ன சொல்றாங்க, என்னதான் நீங்க வந்து சோசியல் மீடியா மீடியாலெல்லாம் வந்து திமுகவுக்கு எதிரான விஷயங்கள் நிறைய இருந்தா கூட கிரவுண்ட் லெவல்ல பார்க்கும்போது திமுக வந்து நல்லா வேலை செய்யறாங்க, எஸ்ஐஆர்ல நல்லா வேலை செஞ்சிருக்காங்க. ரெண்டாவது அவங்க திட்டங்கள்லாம் மக்களை போய் ரீச் ஆயிருக்கு. அந்த ரீச் ஆன அந்த அடிப்படையில அந்த மக்கள் வந்து பெரும்பாலும் அவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க நகர நகர்ப்புறங்கள்ல பாக்குற சோசியல் மீடியால பாக்குற விஷயங்கள்லாம் கிராமப்புறங்கள்ல கிடையாது. கிராமப்புறங்கள்ல வந்து திமுகவோட ஆதரவு நல்லாவே தான் இருக்கு. ஒன்றும் பெரிய பயப்படுற மாதிரி மோ தோக்குற மாதிரிலாம் எதுவும் அங்க இல்லை. எப்படியா இருந்தாலும் அவங்க எதிர்க்கு நம்ம கூட்டணிகள் எதுவும் பலமா இல்லாதனால திமுகவுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் நாங்க ஃபீல் பண்றோம்னு தேமுதிக மாவட்ட செயலாளர் சொல்றாங்க. ஸோ அல்டிமேட்டா வந்து இவரு பிரேமலதா என்ன டிசைட் பண்ண போறாங்கிறத பொறுத்திருந்தா பார்க்கணும். சத்திரியனா சாணக்கியனான்றத பொறுத்திருந்தா பார்க்கணும் நம்ம. அதனால வந்து எடப்பாடி சொன்ன விஷயம் பெரும்பாலும் அது தேமுதிக அல்லது புதிய இதா இருக்கலாம், ஜான் பாண்டியனா இருக்கலாம். புதிய தமிழகம் கூட தவெகவோட செட்டில் ஆகிட்டதா கேள்விப்படுறேன் நான் ஆக்சுவலா. தினகரன் வந்து எடப்பாடியை வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர் பாஜகவோடய இருப்பார் ஆக்சுவலா.
ஓ!
பாஜக மூலமா தான் டீல் பண்ணுவார் அவர் ஆக்சுவலா.
ம். சோ இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ அ தவெக வராட்டி அது ஒரு மிகப்பெரிய மெகா அலையன்ஸ்ன்னு சொல்ல முடியாது. டிஎம்கே அலையன்ஸ்க்கும், AIADMK அலையன்ஸ்க்கும் உண்டான வித்தியாசமே பெரிய லெவல்ல இருக்கும். அ பெர்சன்டேஜஸ் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா. சோ அப்போ பிஜேபி இந்த கூட்டணியில அதாவது இது இரண்டாம் இடம் தான் பிடிக்கப் போகுது அப்படிங்கிற அவங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் கடைசி நேரத்துல தெரிய வரும் பட்சத்துல, அவங்களுடைய எய்ம்ங்கிறது என்னவா இருக்கும்? கணிசமான தொகுதிகள்ல நம்ம நிக்கணும். அதிகமான வோட் ஷேர் வாங்கணும். சீட்ஸ் வந்து நம்ம சட்டமன்றத்துல நம்மளோட பிரதிநிதிகள் கணிசமா இருக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடு வந்து செயல்படுவார்களா? அப்படி என்றால் சீட் ஷேரிங் போது எப்படி போகும் AIADMK, பிஜேபி மத்தியில்?
A D M K B J P seat sharing இன்னும் முடியல. அவங்க வந்து ஐம்பது கேட்குறாங்க, இவங்க வந்து முப்பதுக்கு தாண்ட மாட்டேன்றாங்க ஆக்சுவலா. அது மட்டும் இல்லை, இவங்க கேட்குற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்கெங்க கோவில் இருக்கோ அங்கெல்லாம் கேட்குறாங்க. திருவண்ணாமலையில குடுன்றாங்க, திருத்தணியில குடுன்றாங்க, திருப்பரங்குன்றத்துல குடுன்றாங்க.
<laughs>
எல்லாமே வந்து ஏடிஎம்கே ஆட்கள் இருக்கிற போட்டி போட்டு திருப்பரங்குன்றத்துலன்னா ராஜன் செல்லப்பா சீட்டு எப்படி கொடுப்பாங்க? அங்க குடுன்றாங்க, ராமேஸ்வரத்துல குடுன்றாங்க, எங்கெங்க கோவில் இருக்கோ அங்கெல்லாம் குடுன்னு சொல்றாங்க. கோவில் இருக்கிற இடத்துல நாங்க போட்டி போடுவோம், திமுக வந்து இந்துக்களின் எதிரின்னு சொல்லிட்டு நாங்க ஓட்டு கேட்போம், மக்கள்கிட்ட அதுக்கு பெரிய ஆதரவு கிடைக்கும்ன்ற மாதிரி அவங்க. ஏன்னா நீங்க அந்த மாதிரி சொல்லி ஓட்டு கேட்க மாட்டீங்க, AIADMK அந்த மாதிரி சொல்லி ஓட்டு கேட்காது. AIADMK வந்து திமுக அந்த மாதிரி சொல்றது இல்லை. அதனால பாஜக வந்து திமுக அந்த மாதிரி சொல்லி தான் பிரச்சாரம் பண்ணி தான் ஓட்டு கேட்கறாங்க. அதனால நாங்க கோவில் இருக்கிற இடத்துல போட்டி போட்டா நாங்க இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணா எங்களுக்கு வெற்றி சாத்தியம். அதனால வந்து அறுபடை வீடு இருக்கிற இடங்களாகட்டும், ஸ்ரீரங்கம் ஆகட்டும், ராமேஸ்வரம் ஆகட்டும், சுசீந்திரம் ஆகட்டும், அதாவது கன்னியாகுமரி ஆகட்டும், இந்த மாதிரி பல விஷயம் பல இடங்களை அவங்க சொல்றாங்க. இந்த இடங்கள்லாம் எங்களுக்கு கொடுத்துருங்கன்றாங்க. அது வந்து இது அதிமுகவுக்கு உடன்பாடு இல்லை. அதிகமாக முப்பது இடங்கள் கொடுக்கணும். ரெண்டாவது தொகுதிகள் நீங்க கேட்குற தொகுதிகள்லாம் கொடுக்க முடியாது. நீங்க வந்து எல்லாமே நல்ல தொகுதியா வாங்கிட்டு வின் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அப்ப நாங்கெல்லாம் மோசமான தொகுதி எடுத்து தோக்கணுமா? நாங்க சில கொஞ்சம் நீங்க வீக்கா இருக்கிற தொகுதிகள்லயும் உங்களுக்கு நாலஞ்சு கொடுப்போம், இல்ல பத்து பதினஞ்சு கொடுப்போம். அது நீங்க போட்டி போட்டு நீங்க வின் பண்ணி ஆகணும். கொஞ்சம் பலமா இருக்கிற தொகுதி ஒரு பத்து பதினஞ்சு வாங்கிக்கோங்க, மொத்தத்துல முப்பதுக்கு மேல போகாதீங்கன்னா. அதுல ஏடிஎம்கேலயே எடப்பாடி என்ன சொல்றாரு, எதுக்கு முப்பது அப்படின்னு அந்த வேலுமணி எல்லாம் சொல்றாங்க, முப்பது கொடுத்துடலான்றாங்க. இவர் எடப்பாடி என்ன சொல்றாராம், எதுக்கு முப்பது, போன வாட்டி கொடுத்த மாதிரி இருபத்தஞ்சு கொடுத்து நிறுத்திடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இருபது கொடுத்துட்டு நிறுத்திடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இருபதெல்லாம் கொடுத்தா வந்து அமித்ஷா அவ்வளவுதான், ருத்ர தாண்டவம் ஆடிடுவார் அமித்ஷா. அதுவும் அண்ணாமலையெல்லாம் வந்து நாங்க பதினோரு பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கோன்றாரு. ஆனா அந்த பதினோரு பர்சன்ட் ஓட்டு வந்து அண்ணாமலைக்காக விழுந்த ஓட்டு கிடையாது. ஆக்சுவலா அதிமுகவும் பாஜகவும் தனியா நின்னதுனால அதிமுகவுக்கு போயிருந்த அந்த சாஃப்ட் இந்துத்துவா ஓட்டு ஆறு ஆறு ஏழு பர்சன்ட் ஜெயலலிதா காலத்துல அதிமுகவுக்கு போயிருந்த ஓட்டு தான் அதிமுகவும் பாஜகவும் தனியா நின்ன போது ஷிஃப்ட் ஆயிருக்குது ஆக்சுவலா. அதனால வந்து இவங்க நினைக்கிற மாதிரி இல்லை. இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறு எடுத்துக்கோங்க, உங்க அந்த அந்த சில நேரத்துல ஜெயலலிதா இருந்தாங்க. அப்ப அசம்பிளி எலெக்ஷன்ல பாஜக தனியா நின்னுது, வாங்கினது மூணு பர்சன்டோ நாலு பர்சன்டோ தான் வாங்கினாங்க. அது திடீர்னு வந்து பதினோரு பர்சன்ட் எப்படி ஆயிடும் அண்ணாமலை காலத்துல? ஒன்றும் இல்லை, ஜெயலலிதா இறந்து போனதுனால அந்த உயர் ஜாதி இருக்குல்ல, இன்க்ளூடிங் பிராமின்ஸ், உயர் ஜாதின்னா அது முதலியார் எல்லாரும் சேர்ந்தது தான் அந்த உயர் ஜாதி. அவங்க என்னைக்குமே பட்டியல் இனத்தவருக்கு எதிராக இருப்பாங்க. அது மாதிரி அந்த உயர் ஜாதி மனோபாவம் கொண்டவங்க தான் இப்ப பிஜேபியில் நிறைய பேர் இருக்காங்க. அது அப்படியே ஜெயலலிதாட்டேருந்து அப்படியே பாஜக ஷிஃப்ட் ஆயிருக்கு ஒரு ஆறு ஏழு பர்சன்ட். அந்த பர்சன்டேஜ் சேரவே தான் பதினோரு பர்சன்ட் ஆயிருக்கே தவிர மற்றபடி ஏதோ அண்ணாமலை பிரச்சாரம் போனாரு அதெல்லாம் கிடையாது. அப்பதான் AIADMK என்ன சொல்றாங்க, ஐயா உங்களுக்கு பதினோரு பர்சன்ட்ன்றது எங்க ஓட்டு தான் உங்களுக்கு போயிருக்கு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி நின்று அது நமக்கு தான் வரும். அது ஆக்சுவலா நம்ம தனித்தனியா நின்னதுனால உங்களுக்கு வந்ததுன்னு அவங்க சொல்றாங்க ஆக்சுவலா. அதனால அந்த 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 கணக்கை எடுத்துக்காதீங்க, அந்த கணக்கோட இங்க வராதீங்க. அதனால உங்களுக்கு இருபது சீட்டு தான் அதிகம், இருபது சீட்டே அதிகம், நீங்க ஐம்பதெல்லாம் கேட்டால் நடக்கவே நடக்காதுன்றது பாயிண்ட். சரி முப்பது வரையும் போகலான்னு ஒரு ஐடியா இருக்கு. அதுலயும் தொகுதிகள் வேற வந்து அவங்க விரும்பின தொகுதிகள் கோவில் இருக்கிற இடங்கள்லாம் கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அது இழுபறியா தான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு அண்ணாமலையும் இவரும் போயிருக்காங்க, நயினார் நாகேந்திரன் டெல்லி போயிருக்காங்க. அங்க அமித்ஷாட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் ஃபர்தரா வருவாங்க. அது அவ்வளவு சீக்கிரம் முடிவடைற மாதிரி தெரியல. அது இழுபறியா தான் நீடிக்கும் ஆக்சுவலா வந்து.
நிச்சயமா சார். அ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அ விருப்ப மனுவுக்கான நேர்காணலின் போது அந்த விடுத்த ஸ்டேட்மெண்ட் அ விரைவில் ஒரு கூட்டணி அமையப் போகிறது என்ற ஒரு கூ- கூறிய அந்த வார்த்தை, அதைத் தொடர்ந்து விஜய் இடம் சிபிஐ விசாரணை அடுத்தடுத்து மேற்கொள்ள இருக்கிறார்கள். இது பற்றியான அந்த பின்னணி அரசியல் மற்றும் கூட்டணி கணக்குகளை எங்க நேயர்கள் மத்தியில ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க சார். ரொம்ப நன்றி.
Thank you.